புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது சென்னை கமிஷனர் குண்டர் சட்டத்தை பாய்ச்சி இருப்பது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை டிஜிபி வளாகத்திற்கு வெளியே கிட்டத்தட்ட நான்கு ஐந்து விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த நபர்கள் தாக்குனாங்க. அப்படி தாக்கும் போது தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக தன்னுடைய பையில் வைத்திருந்த சேஃப்டி நைஃபை வைத்து பதிலுக்கு அண்ணன் மூர்த்தி அவர்களும் தாக்குறாங்க. அப்படி தாக்கும் போது சிதறி ஓடிய சிறுத்தைகள் கீழே விழுந்து தவழ்ந்து நீச்சல் அடிச்ச காட்சிகள் சமூக ஊடகங்கள்ல பரவி மிகப்பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்துச்சு. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் கட்சியை சார்ந்த திருமாவளவன் அவர்களும் அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளும் மன உளைச்சலுக்கு ஆளானார்கள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. அந்த மன உளைச்சல்ல திமுக போய் அழுது எப்படியாவது மூர்த்தி அவர்களை நீங்க கைது செய்யுங்க அப்படிங்கிற அவங்க கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு தன்னுடைய காவல்துறையை ஏவி மூர்த்தி அவர்களை இரவோடு இரவாக கைது செய்து எழும்பூர் நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தி பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவலையும் அடைச்சாங்க. சரி, இந்த கேஸ் வந்து தற்காப்புக்காக மூர்த்தி அவர்கள் திரும்ப தாக்குனாரு, இதுக்கு எப்படியாவது பெயில் கிடைச்சிரும் அப்படின்னு தான் நிறைய பேர் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா பெயில் அப்படிங்கிறது வந்து மறுக்கப்பட்டுச்சு. நேரம் வந்து தள்ளி தள்ளி சொல்லப்பட்டுச்சு. இன்னைக்கு வந்துரும், நாளைக்கு வந்துரும், புலி வர்ற கதையா வந்துரும் வந்துரும், சரி வர திங்கக்கிழமை வந்துரும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இப்ப அவர் மீது குண்டர் சட்டம் பாய்ச்சப்படுவதாக அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இந்த குண்டர் சட்டம் பாய்ச்சப்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தைகள் கொடுத்த அழுத்தம் தான். ஏன்னா அண்ணன் மூர்த்தி அவர்கள் விடுதலை சிறுத்தைகளுடைய அரசியலுக்கு எதிராக ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். அதாவது பறையரின மக்கள் வந்து சுயசாதி பற்றும் பிறசாதி நட்பும் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தினோடு பயணிக்கக்கூடிய நபர் தான் அண்ணன் மோ ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். அதனால ஒரு பறையர்களுடைய வாக்கு வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு வர்றது வந்து அண்ணன் மூர்த்தியால ஒரு மிகப்பெரிய இடைஞ்சலுக்கு உள்ளாகுது அப்படிங்கிறத விடுதலை சிறுத்தைகள் உணர்ந்ததுனாலதான் அவரை எப்படியாவது இந்த தேர்தல் வரைக்கும் முடக்கிடணும், இந்த தேர்தல் நடந்துகிட்டு இருக்கப்ப ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சிறையில இருக்கணும், அப்பதான் நமக்கு எந்த விதமான பாதிப்பும் பிரச்சனையும் இல்லாம பறையர் சமுதாயத்தை வாக்கு நமக்கு வரும் அப்படிங்கிறதுல தீர்க்கமாக இருந்த இந்த விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் அவரை எப்படியாவது குண்டர் சட்டத்துல அடைக்கிறதுக்கான வேலைகளை மறைமுகமா செஞ்சுக்கிட்டு தான் வந்தாரு. ஏன்னா இவங்க பிணையில வந்து இவரை வெளியில விடலைங்கிறப்பே நமக்கு தெரிஞ்சது பின்னாடி எதையோ ஜோடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு. அப்ப இதுக்கு முன்னாடி அவர் மீது போடப்பட்ட வழக்கு எல்லாத்தையும் ஜோடிச்சுக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் மீடியால உட்காந்து அவர் வந்து ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர், அவர் வந்து தொடர் குற்றங்கள்ல ஈடுபடக்கூடிய ஒரு நபர். பாத்தீங்களா, கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பேரை வந்து கத்தி எடுத்து குத்திருக்காரு. அதாவது ஒருத்தர் ஐந்து பேரை. நீங்க அவர் வந்து உங்ககிட்ட புகார் அளிக்க வர்றாரு. புகார் ஒரு தடவை இல்ல, இரண்டு முறை புகார் அளிக்கப்படுது. அப்படி அளிக்கப்படக்கூடிய புகார்ல என்னுடைய உயிருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினராலும் திருமாவளவன் அவர்களாலும் ஆபத்து இருக்கு அப்படின்னு அவர் காவல்துறையில முறையிடுறாரு. காவல்துறை தக்க நடவடிக்கை எடுத்திருந்தால் இவர் வந்து ஏன் சேஃப்டிக்கு வந்து பாக்கெட்ல கத்தியோட வரணும்? கத்தியை எடுத்து ஒருத்தங்களை கிழிக்கிறது வந்து நம்மளுக்கும் அதுல உடன்பாடு இல்லை, வன்முறை மேலேயே நமக்கு உடன்பாடு இல்லை. ஆனா அந்த நிலைக்கு ஒருத்தன் தள்ளப்படுறானா அதுக்கு காரணம் என்ன? காவல்துறை இவர் வந்து உங்ககிட்ட இரண்டு முறை புகார் அளிச்சப்பவே தக்க நடவடிக்கைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மீது நீங்க எடுத்திருந்தீங்கன்னா மூர்த்தி அவர்கள் இப்படி ஒரு நிலைக்கு தள்ளப்பட வேண்டிய அவசியம் இல்லையே. இந்த சம்பவம் நடக்கிறது வந்து டிஜிபி ஆபீஸ் வளாகத்துல, அங்க எத்தனை காவலர்கள் இருந்தாங்க. ஒரு காவலர் அந்த வீடியோல வர்றாரு, வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. செருப்படுத்து இவங்க எரியும் போது வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. அந்த காவலர் கூட போய் தடுக்கல. அதாவது ஒரு குற்றம் நடைபெறுதுன்னா அந்த இடத்துல காவல்துறையினர் அதை தடுத்திருக்கணும். அப்ப தடுக்காம வேடிக்கை பார்த்துட்டு மூர்த்தி அவர்களை வந்து விசிகவினர் தாக்குற வரைக்கும் நின்னு வேடிக்கை பார்த்த காவல்துறை இப்ப அண்ணன் மூர்த்தி அவர்கள் மீது குண்டர் சட்டத்தை பாய்ச்சிருக்கு அப்படிங்கிறது பாசிசத்தின் உச்சம். விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்வாரு, பிஜேபி வந்து ஒரு பாசிச சக்தி அப்படிம்பாரு. இப்ப மூர்த்தி அவர்களுக்கு எதிராக நீங்க ஏவி இருக்கிறது என்ன? இது வந்து பாசிச சக்தி இல்லையா? ஒருத்தரை முடக்கிறது இல்லையா? உங்களை வந்து எதிர்த்தவர் தாக்கிட்டாருன்ற ஒரே காரணத்திற்காக அவர் மீது குண்டர் சட்டமா? அப்ப உரிய பாதுகாப்பை நீங்க அவருக்கு அளிச்சிருந்து அவர் வந்து வன்முறையை கையில் எடுத்திருந்தாருன்னா தாராளமாக அவரை நீங்க குண்டல் குண்டர் சட்டத்துல அடைங்க. நீங்க அவரை வெளிவிட விடாம பண்ணுங்க. அவர் மீது எத்தனை வழக்கு வேணாலும் போடுங்க. அவர் வந்து வழக்கு கொடுத்தப்ப அப்பெல்லாம் வந்து அமைதியா இருந்துட்டு அப்பெல்லாம் எந்த நடவடிக்கையும் விசிகவினர் மேல எடுக்காம இப்ப வந்து பாதிக்கப்பட்ட நபர் மீதே குண்டர் சட்டத்தை பாய்ச்சறீங்கன்னா இது நாட்டுல எங்கேயாவது நடந்திருக்கா? அதாவது ஐந்து நபர்கள் சேர்ந்து ஒரு நபரை தாக்குறாங்க. அந்த நபர் பாதிப்புக்கு உள்ளாகிறாரு, மன உளைச்சலுக்கு ஆளாகிறாரு. ஒட்டுமொத்த மீடியாலையும் இந்த ஒரு நபரை அந்த ஐந்து பேர் தாக்குனது வந்து செய்தியாக வருது. அதுக்கு அவருக்கு அவமானத்தை அசிங்கத்தை தேடி கொடுத்தது மட்டுமல்லாமல் அவரை கைது செய்து சிறையிலே அடைக்கிறீங்க. மேற்கொண்டு அவர் மீது குண்டர் சட்டத்தையும் பாய்ச்சுவது என்ன மாதிரியான போக்கு? இது உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கத்தக்கது. விடுதலை சிறுத்தை கட்சியினர் இவர் மீது இருக்கக்கூடிய பகையை தீர்த்து கொள்வதற்காக இவங்க இறங்கிட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு அப்பட்டமா தெரியுது. இதுக்கு திமுக அரசாங்கமும் துணை நிற்கிறது நமக்கு வேதனை அளிக்குது. எப்பா உனக்கும் அவர்களுக்கும் பகை அப்படின்னா அதை நீங்க பாத்துக்குங்கப்பா, எதுக்குப்பா எங்களுக்கு அழுத்தம் கொடுக்குறீங்க? எதுக்கு நாங்க வந்து அவர் மேல குண்டர் சட்டம் போடணும்? இப்ப அரசாங்கத்தினுடைய நாலேஜ் இல்லாம அந்த குண்டர் சட்டத்தை போட்டிருப்பாங்க காவல்துறை. மேலிடத்துல இருந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு, அதனாலதான் இந்த குண்டர் சட்டம்ன்றது பாய்ச்சப்பட்டிருக்கு. அப்ப இந்த சமுதாயத்துல ஒரு ஐந்து பேர் கொண்ட கும்பல் நம்மளை தாக்க வரும்போது ஒருத்தன் தற்காப்புக்காக தாக்குனா அவனுக்கு குண்டர் சட்டம் அப்படின்னா, நாளைக்கு ரோட்ல வெளியில போகும்போது ஒரு நாலஞ்சு பேர் கட்டையோட அடிக்க வர்றானுங்க அப்படின்னா கையை இப்படி கட்டிக்கிட்டு நாங்க அடி வாங்கிட்டு நின்னு சாகட்டுமா?
அதுதான் கேள்வி. டேய், நீ தான் சாகலைல்ல, போய் ஒரு வருஷம் குண்டர் சட்டத்துல தானே உள்ள இருக்க போற, அப்புறம் என்ன? நீ சாகுறது பெட்டரா இல்ல குண்டர் சட்டத்துல போய் உள்ள ஒரு வருஷம் இருக்கிறது பெட்டரா? ஐயா, குண்டர் சட்டத்துல ஒரு வருஷம் உள்ள இருக்கிறது தாங்க பெட்ரு. ஏன்னா செத்தா உயிர் போச்சுன்னா திரும்ப வராதுங்க. ஆனா சிறையில வந்து ஒரு வருஷம் போனது அப்படியே போயிரும், அதுக்கப்புறம் நாங்க வெளியில வந்துருவோங்க. அந்த ஒரு வருஷத்துல அவர் குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கணும், அவர் பேசக்கூடிய அரசியலை வந்து பேச முடியாம போகும், அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை வாழ முடியாம போகும். ஒருத்தருக்கு எந்த அளவுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும். இதே சவுக்கு சங்கருக்கு குண்டர் சட்டம் போடப்பட்டப்ப நம்ம சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக பேசணும். ஏன்னா சவுக்கு சங்கர் வந்து பெண் காவலர்கள் குறித்து பேசினது ஆ, அபத்தத்தின் உச்சம், அசிங்கம். அதற்கு சவுக்கு சங்கர் மீது வழக்கு தொடுக்கணும், தக்க நடவடிக்கை எடுக்கணுங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா அதை சாக்கா பயன்படுத்தி சவுக்கு சங்கர் மீது குண்டார்ஸ் போட்டதை, சவுக்கு ஒரு மானங்கட்டவன், அவன் ஒரு புரோக்கர் பைய அப்படின்னு அவன் மேல நமக்கு ஏகப்பட்ட மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் நம்ம வந்து குண்டர் சட்டம் வந்து சவுக்கு மேல போடப்பட்டப்ப நம்ம அதை எதிர்த்தோம். அதே போல அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அவர் வந்து தற்காப்புக்காக, தன்னை தற்காத்து கொள்றதுக்காக இந்த இடத்துல குற்றம் எப்படி நடந்திருக்குன்னு நீங்க பார்க்கணும். மூர்த்தி என்ன ரெண்டு தடவை கம்ப்ளைண்ட் கொடுத்தும் எந்த ஆக்ஷனும் இல்லை, தன்னை தற்காத்து கொள்றதுக்கு அவருக்கு வேற வழி தெரியல, அதனால இப்படி ஒரு வழியை அவர் கையாண்டுட்டாரு. அதை நம்ம நியாயப்படுத்தல. ஆனாலும் இது வந்து அடக்குமுறையுடைய உச்சம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. விசிகா திமுகவுடைய கூட்டணியில அஹ், இருக்காங்க அப்படின்றதுக்காக இந்த திமுக வந்து விசிகாவுனுடைய ஒரு பகடக்காயாக செயல்பட்டு அண்ணன் மூர்த்தி அவர்களை முடக்கி இருக்கிறது. அண்ணன் மூர்த்தி அவர்கள் வந்து அடுத்து இந்த குண்டாஸ் வந்து போர்டுன்னு ஒண்ணு வரும். அந்த போர்டுன்னு வந்து அங்க வந்து அவங்க ஒரு குழு மாதிரி இருப்பாங்க. அந்த குழுவெல்லாம் சேர்ந்து இந்த குண்டர் சட்டம் வந்து இவர் மீது அஹ், இருக்கணுமா இல்ல நீக்கணுமா அப்படிங்கிற முடிவுக்கு வருவாங்க. ஆனா அது வரைக்கும் ஒரு மாசமோ நாற்பத்தஞ்சு நாளோ அண்ணன் மூர்த்தி அவர்கள் இன்னும் சிறையில தான் இருக்க வேண்டிய சூழல் அப்படின்னு ஒண்ணு நிலவுது. நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர்கள் போராடினாங்க, அண்ணன் மூர்த்தி அவர்களுக்காக வழக்காடினாங்க. எவ்வளவோ முயற்சி செய்தும் அஹ், அவங்களால எதுவும் பண்ண முடியல. ஏன்னா ஒட்டுமொத்த ஆளுகிற அரசாங்கமும் அவருக்கு எதிராக செயல்படும் பொழுது நம்மளால எதுவும் செய்ய முடியாதுங்கிறது தான் நூற்றுக்கு நூறு மறுக்க முடியாத உண்மை. அண்ணன் மூர்த்தி அவர்கள் மீது போடப்பட்ட குண்டர் சட்டம் வாபஸ் பெற வேண்டும், அவர் பிணையிலே வெளிவர வேண்டும் என்று இந்த ஆளுகிற அரசாங்கத்தை வலியுறுத்தி இந்த காணொலியை நிறைவு செய்றேன். தயவு செஞ்சு விசிகாவுக்கும் மூர்த்தி அண்ணனுக்கும் இருக்கக்கூடிய பகைய நீங்க வந்து அவங்களுக்காக ஆதரவாக மூர்த்தி அவர்கள் மீது குண்டர் சட்டம் போடுறேன் அப்படின்னு நீங்க கெட்ட பேரை ஏற்படுத்திக்காதீங்கன்னு தான் நம்ம டிஎம் கேட்ட சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா இதே பறையர் சமுதாயத்து மக்கள் மூர்த்தி அவர்களுடைய அடக்குமுறையை ஒடுக்குமுறையை நீங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்கிறத வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தக்க பாடம் புகட்டுவாங்க அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரிகிறது. ஆஹ் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருந்தீங்க. அதே மாதிரி இந்த காணொலியை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கு நடந்த கொடுமை வந்து உலகறிய செய்யுங்க. அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.